கனகதாரா ஸ்தோத்ரம் மரகதமால மலர் மொட்டுகளை மொய்க்கின்ற பொன்னிற கருவண்டு போல் மாதவன் மார்பினில் வாசம் புரிந்தங்கு பேற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் செல்வவளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் பரிவோடு தந்த இரு விழிகளின் கடைநோக்கு மங்களம் என கருள்கவே நீலமா உள் சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வண்டு போல் நீலமா முகில் வண்ணன் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு நாணமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் குரு அலை மகள் கண் வாழ்வில் செல்வம் எல்லாம் தருகவே கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை வார்க்கும் விழிகள் மன்மலை தண்ணில் விழிகள் பள்ளி கொள்ளும் பரமனின் மனைவியாம் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருள்க எந்த கடை பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பினில் வாழ்கின்றதோ நீல சரமாய் ஒளிர்கின்றதோ எந்த பார்வை சுந்தர திருமாலின் தேவைகளை தருகின்றதோ அந்த கடை பார்வை வீசிடும் கமல மகள் மங்களம் என கருள்கவே கனகமழை பொழிகின்ற கருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே நீருண்ட மேகமாய் காருண்டு காட்சி தரும் விஷ்ணுவின் திருமார்பினில் நிலை கொண்டு ஒளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிமளிக்கும் வடிவம் எதுவோ அது என்னில் மங்களம் பொழியட்டுமே மங்களங்கள் யாவும் தன்னிடத்தில் கொண்ட மாயன்வை குந்த நெஞ்சில் மது கைடவர் என்னும் வலிமை மிகு அசுரரை மாய்த்த திருமாலின் நெஞ்சில் மன்மதன் சென்ற மர வழி செய்தவை அந்த கடல் குமரி திருவின் பார்வை புன்சிரிப்பேந்திடும் பேந்திடும் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டுமே கனக மழை பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே உலகும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரணை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கு பெரும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீலோத்பல மலரின் உட்புற பகுதி போல் நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடை நோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழியட்டுமே மறுமைக்கும் தேவையாய் உள்ளன செயல்களை செய்கின்ற தகுதியில்லா மனிதருக்கும் கூட எந்த கருணை பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே கனக மழை பொழிகின்ற காருய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே கருணை என்னும் அருள் காற்றினை நன்மை தர கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தயை கொண்ட நீருண்ட கரிய மேகம் ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளாம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே கலைமாமகள் என்றும் கருட கொடியின் அலை மாமகள் என்றுமாய் நிலமாளும் பிறைசூடும் பெம்மானின் மலை மகளுமாய் உலகத்திலே நின்று உயிர் படைத்து காத்து முடிப்பதை விளையாட்டென செய்பவள் மூவுலகுமாளும் நாராயணனின் நாயகியை போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்யமே மேகமி லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேதவடி வினலே போற்றி நளின அழகிய குணங்களின் உறைவிடமே ரதி தேவி போற்றி போற்றி இல்லை இல்லா சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மகளே போற்றி எங்கும் விளங்கிடும் பூரண மெய்யழில் புருஷ உத்தமனின் துணையே போற்றி செங்கமல மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளை போற்றி போற்றி மந்தர மலையசையும் பார்க்கடல் தோன்றிய மாமகளை போற்றி போற்றி சந்திர தேவனுடன் தேவர முதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி நந்த கோவிந்த நாராயணின் நாயகிய நிலமகளை போற்றி போற்றி கனக மழை பொழுகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே தங்க நிற தாமரை செந்தளிற்கரமேந்தும் செந்திருவே போற்றி போற்றி தரணி மண்டலம் முழுதும் அரசாட்சி செய்கின்ற நாயகியே போற்றி போற்றி தேவாதி தேவர்க்கு ஆதி முதல் தயை புரியும் செல்வமே போற்றி போற்றி என்னும் வில்லை ஏந்திடும் ராமனின் இல்லறமே போற்றி போற்றி பிருகுமுனியின் புதல்வியாய் அவதாரம் செய்தவளை தேவியே போற்றி போற்றி திருமானின் வள மார்பில் நிறைவாக உறைபவளை திருமகளை போற்றி போற்றி கமலம் என்னும் மலரில் ஆலயம் கொண்டவளை லக்ஷ்மியே போற்றி போற்றி காலடிகள் மூன்றினால் உலகினை அளந்த தாமோதரனின் துணையே போற்றி கனகமழை பொழிகின்ற கருண்யேகமி லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே காந்தியும் தாமரை சுடரும்ியும் கொண்டவளை போற்றி போற்றி உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகியை போற்றி போற்றி அமரருடன் அனைவரும் அடிபணிந்தே தொழும் அலை மகளை போற்றி போற்றி நந்த கோபன் குமரன் நந்த கோபாலனின் நாயகியை போற்றி போற்றி செல்வங்கள் தருபவளை ஐம்புலனும் ஆனந்தம் பெற்றிட செய்யும் தாயே பல்வகை பதவிகள் அரியாசனங்களை தருகின்ற கமல அல்லல் வினைகளை போக்குபவளே எங்கள் அஞ்ஞானம் நீக்குபவளே செல்வியே தொழுகின்றேன் உனையே அன்னையே என்னையே என்றும் காப்பாய் கனகமழை பொழுகின்ற காருண்யமேகமி லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே தொழுகின்ற அடியார்க்கு பொழுதெல்லாம் துணை நின்று செல்வங்கள் யாவற்றையும் முழுதாக பொழுகின்ற திருநோக்கு எவருடைய கடை கருணை நோக்கு அந்த கருணை நோக்கு முரகரியின் மனம் வாழும் திருமகளை உனது நோக்கு உன்னை என் மனதாலும் மெய்யாலும் சொல்லாலும் துதி செய்து புகழ்கின்றான் பத்ம மலரில் வாழும் பத்மினி பத்மத்தை கையேந்தும் பதுமனிதியே புத்தொழி வீசும் வெண்ணாடை மணமாலையுடன் ஒளிர்கின்ற செல்வ சுடரே பகவதி ஹரிநாதனின் பிராணநாயகிய நெஞ்சம் எல்லாம் அறிந்தோய் ஜமூவினுக்கும் பெரும் ஐஸ்வர்யம் தருபவளை என்னிடம் கருணை காட்டு கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே தேவகங்கை நதியின் தெளிவான தூய நல் நீரினை பொற்குடத்தில் திசைகளில் மத யானைகள் ஏந்தி நீராட்ட திகழ்கின்ற தெய்வ அழகே தாவுமலை கடலரசன் பெற்ற பெண்ணே உலகம் யாவிற்குமே அன்னையே தரணிகளின் தலைவ நாம் திருமாலின் மனைவியே காலை துதி செய்கின்றேன் அரவிந்த மலர் போன்ற அழகிய கண்ணனின் ஆனந்த காதலி நீ ஐஸ்வர்யம் இல்லாமல் ஏழ்மையில் உழல்வதில் முதல்வனாய் நிற்பவன் நான் அருள்வெல்லம் கண்களின் பார்வைக்கு ஏங்கி நிற்கும் அடியனை உந்தையை உண்மையாய் தேடிடும் என்னை நீ காண வேண்டும் கனக மழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. மூன்று வடிவங்களின் உருவமாய் நிற்பவள் மூவுலகி நிற்கும் தாயாம். மோகன லக்ஷ்மியை மேற் துதிகளாய் நிதம் புகழும் மனிதர் எவரும் சான்றோர்கள் போற்றிடும் அறிவாளியாகிறார் செல்வம் எல்லாம் பெறுகிறார் ஜகமிதில் மேம்பட்ட குணமெல்லாம் கைவர பாகியம் பல பெறுகிறார் கலையாத கல்வியும் குறையாத வயதும் மோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் மன் மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரு கூட்டு கண்டாய் அலையாழி அறிதுயலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே അമുദീസർ ഒരു ഭാഗം അകലാത സുഖപാണി അരുൾവാമി അഭിരാമിയേ இதுவரைக்கும் நீங்க ஓம் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றவர்களுக்கும் கொண்டு போய் ஷேர் பண்ணுங்க நம்ம மற்றவாளுக்காக செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாசத்தை உண்டு பண்றதுன்னா அதை விட பெரிய பாக்கியம் நம்மளுக்கு எதுவும் கிடையாது கடவுளுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னா அது மற்றவர்களுக்கு உதவி செய்யறது தான் ஸோ உங்களால முடிந்த உதவி இந்த மந்திரத்தை நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கும் போது அவர்களுக்கு அதனால ஒரு சின்ன பயன் கிடைக்குமானா அந்த புண்ணியமும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் தினமும் கேளுங்கோ உங்களுக்கு சகல சௌபாகியமும் வந்து சேர வாழ்த்துக்கள்